சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. இது உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல காலம் கிடையாது. ஸோ அஷ்டம சனியினுடைய விளைவுகள்ன்றது ரொம்ப சின்ன சின்ன தொந்தரவு வரும். அதில் சின்ன சின்ன பாசிட்டிவ் இருக்குது, நான் அதை டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ ராசிக்கு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. இது டைமில் ஒரே ஒரு நல்லது என்னென்னா, முன்னோர்கள் வழி சொத்துக்கள் கிடைக்கும். அதில் நீண்ட காலமாக இருந்த அந்த பிரச்சனைகள் தீரும். அதன் மூலமாக வர வேண்டிய பணங்கள்லாம் வரவு வரும். அதாவது பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இது ஒன்று தான் பாசிட்டிவ். நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த 2.5 வருஷத்துல யார்கிட்ட இருந்தும் உங்களுக்கு பண உதவி கிடைக்காது. யார்ட்டையா கடன் கேட்டிங்கன்னா தரமாட்டாங்க. வர வேண்டிய பணம் வராது, கொடுத்தவங்க திருப்பி கொடுக்க மாட்டாங்க. இது போன்ற பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும். பேங்க் லோன் கிடைக்காது, ஃபினான்ஸ் கம்பெனியில் லோன் கிடைக்காது. ஏன் நீங்கள் ஆப்பில் லோன் வாங்குறீங்க பார்த்தீங்களா, கந்து வட்டி கூட கிடைக்காது. ஸோ அதனால இந்த டைமில் ரொம்ப பொருளாதாரத்தை சிக்கனம் ரொம்ப பேணி காத்துக்கணும். கையில் இருக்கிற பணத்தை தேவையில்லாத செலவு பண்ணாதீங்க. உறவினர்கள் நண்பர்களிடத்துல இந்த டைம்ல வந்து காசுன்றது கிடைக்காது, எந்த உதவியும் கிடைக்காது. இந்த டைம்ல நீங்க மட்டும்தான் உங்களுக்கு self help is best help பண்ற மாதிரி உங்களுடைய உதவி தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த டைம்ல உடல்நலம் பாதிக்கும். ஸோ இந்த டைம்ல வந்து சின்ன சின்ன ஆப்ரேஷனு, ஆன்ஜியோ, ஸ்டண்ட்டு, பைபாஸ் இதெல்லாம் பண்ணவோட ஜாதகத்தை நான் நிறையா பார்த்துருக்கேன். அதில் மேக்சிமம் லக்கணத்துக்கு அஷ்டம சனி, ராசிக்கு அஷ்டம சனியில போகும்போது தான் வந்திருக்கு. அதனால ஹெல்த்தில் ரொம்ப கவனமா இருங்க. கண்டத்துக்கு நிகரான தொந்தரவு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத உணவு பழக்கத்தை ரொம்ப கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த லிக்வர் ஹேபிட்டு, ஸ்மோக்கிங் ஹேபிட்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை விட்டு ஒழிங்க. ட்ரிங்கிங் ஹேபிட், ஸ்மோக்கிங் ஹேபிட்லாம் இருந்தீங்கன்னா இந்த டைமில் ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய கிட்னி, இருதயம், நுரையீரல், மண்ணீரல், கணையம், மூளை, மண்ணீரல் இது போன்ற ராஜ உறுப்புகள்லாம் தேவையில்லாத தொந்தரவுகள் வரும். நாட்பட்ட நோயை கொடுத்துட்டு போயிடும். ஸோ இதே மாதிரி இரவு நேரங்களில் வாகன விபத்து பார்த்து ஓட்டுங்க. அஷ்டமச்சனி காலத்துல தான் வாகன விபத்துகள் அதிகமாக வரும். ஒன்று வாகனத்துக்கு உங்களுக்கு ரொம்ப நேரம் நல்லா இருந்தால் வாகன விபத்தோட போயிடும், வாகனத்துக்கு சேதாரம் ஆகிடும். உங்களுக்கும் நேரம் கெட்டு போனால் சின்ன சின்னதாக உடம்புல காயம் வரும். ஸோ இரவு நேர போக்குவரத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. இதே சிம்மராசி டிரைவர் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் எப்படின்னா பகலில் நல்லா தூங்கிருங்க, ஃபோனை நோண்டிட்டு கண்ணு முழிச்சு கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டாதீங்க. பகலில் நல்லா ரெஸ்ட் எடுங்க. வண்டி ஓட்டும் போது வண்டியில் மட்டும் கவனம் செலுத்துங்க, ரொம்ப ஃபோனெல்லாம் பார்க்காதீங்க. அதே மாதிரி இந்த டைமில் செய்யாத தவறுக்கு ஒரு வீண் பழி சுமக்கக்கூடிய நிலை வரும். ஸோ இந்த டைமில் மன உளைச்சல், மனத்தாங்கல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வுக்காக எழுதுறவங்கெல்லாம் இந்த டைமில் தொடர்ந்து எழுதுங்க. தோல்வி வருதுன்னு ஒதுங்கிடாதீங்க. ஏன்னா அஷ்டமச்சனி காலத்தில் 10 தோல்வியை கொடுத்து 11வது வெற்றி தரும். நீங்கள் 10 தோல்வி பார்த்துட்டு மனதளவில் சோர்வாயிட்டீங்கன்னா 11வது வெற்றி கிடைக்காம போயிடும். ஸோ இந்த டைமில் கடன் தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக டார்ச்சர் வரும். ஏற்கனவே வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனுக்காக டார்ச்சர் வரும். புதுசாக கடன் கிடைக்காது. பட் ஏற்கனவே இருக்கிற கடனை சீக்கிரம் முடிச்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் இஎம்ஐ ட்ராப்பில் மாட்டாதீங்க. இந்த டைமில் இஎம்ஐ ட்ராப்பில் மாட்டினீங்கன்னா அதனால் அதிகமான டென்ஷன், அதிகமான டிப்ரெஷன், அதிகமான ஸ்ட்ரெஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பணம் வாங்கியவர்கள் உங்கள்கிட்ட பணத்தை திருப்பி தரமாட்டாங்க. பணம் வாங்கியவர்கள் ஊரை விட்டு ஓடிடுவாங்க. இல்லை அவங்களுக்கு ஏதாவது நோய் வந்துடும். உங்களுக்கே அவங்ககிட்ட பணம் கேட்கறதுக்கு சங்கடமாக போயிடும். அந்த மாதிரி நிலைமைக்கே அவங்க போயிடுவாங்க.
அடுத்த 2.5 வருஷத்துல யாரு கடன் கேட்டாலும் கொடுக்காதீங்க. அஷ்டம சனியில கடனை கொடுத்து திரும்ப வந்த மாதிரி எங்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க சொன்னதே கிடையாது. அஷ்டம சனி காலத்துல பணம் திரும்ப வரவே வராது, கொடுக்கவே கொடுக்காதீங்க. இந்த காலகட்டத்துல கடுமையான மன உளைச்சல் வரும். கணவன் மனைவியிடையே நிறைய பிரச்சனைகள் வரும். ஒருவரை ஒருவர் அவமரியாதை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சிம்ம ராசிக்கார பெண்ணா இருந்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அவங்கள அவமரியாதை பண்ணுவாங்க. சிம்ம ராசி ஆண்களா இருந்தீங்கன்னா 100% மனைவி வந்து அவரை அவமரியாதை பண்ணுவாங்க. அதனால சரி சரின்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. இந்த 2.5 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுடைய குணங்கள் மாறும். கோச்சாரமே என்னன்னா, இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் வரைக்கும் அவன் சுமாராக தான்டா இருந்தான், திடீர்னு பாத்தீங்கன்னா அவன் கிடுகிடுன்னு இப்போ இந்த ஒரு 4 மாசமா தொழில் நல்லபடியா பண்றான்டாமாங்க. சில பேர் போன வருஷம் வரைக்கும் கோழி நல்லா செஞ்சுரி அடிச்சுட்டு இருந்தான், என்னன்னே தெரியல 2.5 வருஷமா அவன் நல்லாவே ஃபார்ம் போயிடுச்சு, செஞ்சுரியே போடலாமாங்க. இதெல்லாம் கோச்சாரம். கோச்சாரம் ஒரு நல்ல இடத்துக்கு வந்துச்சுன்னா அவங்கள நல்லா மேலே தூக்கிடும். அது முடிஞ்சு போச்சுன்னா இயல்பு நிலைக்கு வந்துருவாங்க. நல்லா இருக்கிறவனுக்கு இயல்பு கோச்சாரம் தப்பா போனுச்சுன்னா அந்த 2.5 வருஷம் அவன் பேட் ஹேபிட் வரும். அது முடிஞ்சோடனே திரும்ப நல்லபடியா மாறுவாங்க. இதெல்லாம் அந்த கோச்சாரம் செய்கின்ற வேலை. இதெல்லாம் இங்க வாய்மொழியில கேட்டிருப்பீங்க. நல்லா தான் இருந்தா 2.5 வருஷமா தொழில் டல்லு, ரொம்ப முக்கிய, ரொம்ப மோசமா போயிட்டான், ஆளே ரொம்ப இதாயிட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பரவாயில்ல, இப்ப இந்த ஒரு 6 மாசமா நல்லா தொழில் நல்லபடியா பண்றான், டைமுக்கு போறான், டைமுக்கு வரான், 4 காசு சேர்த்துட்டான், வண்டி வாங்கிட்டான், பரவாயில்லையடாம்பீங்க. ஸோ இந்த மாற்றங்கள் எல்லாம் வந்து கோச்சாரம் பண்ற வேலை தான். தசாபுத்தி இருந்தா அது பர்மனன்ட். ஒருத்தன் ஸ்மோக்கிங் ஹேபிட் அவன் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா அதை அவன் தசாபுத்தியில கத்துக்கிட்டானா அவன் சாவர வரைக்கும் நிப்பாட்ட மாட்டான். இதே கோச்சாரத்துல ஒரு கத்துக்கிட்டானா அந்த கோச்சாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் நிப்பாட்டிடுவான். கோச்சாரம்ன்றது டெம்பரவரி. ஸோ இந்த டெம்பரவரியா அந்த டைம்ல பிரச்சனைகள்லாம் வரும் கணவன் மனைவிக்குள்ள. அதை நீங்க வந்து பெரிதுபடுத்த வேண்டாம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்ல கண்டிப்பா பிரேக்கப் வரும். சிம்மராசிக்காரங்க யாராவது ஒருத்தங்க நண்பர்களோட பார்ட்னர் பண்ணீங்கன்னா அது 12 ராசியில எந்த ராசியா இருந்தாலும் சரி கண்டிப்பா பார்ட்னர்ஷிப்ல பிரேக் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க.